இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான சமூக ஊடகங்கள் வந்து வெளிநாட்டிலிருந்து இயங்கக்கூடியது தான். அவைக்கு உண்டான சட்டத்திட்டங்கள் பார்த்தீங்கன்னா அது வந்து அந்த நாட்டின் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தான் நாங்கள் செயல்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். உதாரணமாக வந்து யூடியூப், அப்போ முன்னாடி ட்விட்டர், இப்போ எக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், இந்த மாதிரி பல செயலி செயலிகள் வந்து எல்லாமே இருக்குது. இந்த இந்த செயலிகளை கட்டுப்படுத்தக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா வந்து அந்த உள்நாட்டு சட்டத்திட்டத்துக்கு கட்டுப்படாது. கேட்டால் நாங்கள் வந்து அந்த நாட்டில் தான் எங்களுடைய தலைமையகம் இருக்குது, அதன் கட்டுப்பாட்டில் தான் நாங்கள் வந்து இயங்குவோம் அப்படின்னு சொல்லும்போது இது தொடர்பாக வந்து ஒரு வழக்கு வந்து கர்நாடகா உயர்நீதிமன்றத்தில் வந்திருக்கு. உயர்நீதிமன்றம் வரும் வரும்போது உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா வந்து அது முன்னாடி இருந்த இந்த எக்ஸுக்கு முன்னாடி இருந்த பேர் ட்விட்டர், அது மேலே இருந்த வழக்கு, அது விசாரணை வரும்போது அந்த ட்விட்டர் என்ன சேலஞ்ச் பண்ணுறாங்கன்னா வந்து எங்களை வந்து இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் யாருமே எங்களை தடுக்க முடியாது, எங்கள் பிளாக்கிங் ஆர்டர் எதுவுமே எங்களுக்கு கொடுக்க முடியாது, நாங்கள் இங்கே எதுவுமே இந்த சட்டத்திட்டங்களை எங்களுக்கு வரையறுக்க முடியாது, ரெண்டாவது இந்திய சட்டத்திட்டங்களை எதுவுமே எங்களை கட்டுப்படுத்த முடியாதுன்ற மாதிரி பேசும்போது அப்பா அவர் சொன்னார், சட்டத்திட்டங்கள் எல்லாமே அமெரிக்காவுக்கு தகுந்த மாதிரி இங்கெல்லாம் இருக்க முடியாது, இங்கே இங்கே செயல்படும் போது இந்தியாவுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் செயல்பட வேண்டும். அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தொடர்பான குறிப்பிட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து இங்கே இங்கே இருக்கக்கூடிய விஷயங்களை பார்த்தா நீங்கள் பார்க்கணும்னு சொல்லிட்டு நீதிபதி நாகப்பிரசன்னா அவர்கள் வந்து இது பண்ணியிருக்கார். ரெண்டாவது வந்து என்னதான் அமெரிக்காவில் கருத்து சுதந்திரம் எல்லாமே இருந்தாலும் அது நீதிமன்றத்துக்கு கட்டுப்படுகிறது. அதே மாதிரி இங்கேயும் சில விஷயங்கள் வந்து இங்கே இருக்கிற நீதிமன்றத்துக்கு உட்பட்டு கட்டுப்பட்டு தான் நட நடைமுறைப்படுத்த வேண்டும். அதனால வந்து இந்த ட்விட்டரோட மனு மனு வந்து தள்ளுபடி செய்யறதுன்னு சொல்லிட்டு தள்ளுபடி செய்திருக்கார். இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அதாவது கண்டென்ட்டை வந்து ரெகுலேட் பண்ணக்கூடாது, எங்களோட கண்டென்ட் என்னமோ அதெல்லாம் கருத்து சுதந்திரத்தினுடைய அடிப்படையில எல்லா கண்டென்ட்டையும் அலோவ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் வழக்கு. இது மிக நீண்ட நாட்களாக நடந்து கொண்டிருந்த வழக்குல இப்போ வந்து ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. இந்த தீர்ப்பை வந்து நம்ம வந்து ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு தீர்ப்பாகத்தான் நம்ம பார்க்கிறோம். அதாவது இந்தியா பிளாட்ஃபார்ம், அதாவது இந்த நாட்டிற்குள்ளார இருக்கக்கூடிய சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ல இங்க வரக்கூடிய அந்த போஸ்டர்கள் அப்படிங்கிறது வந்து இந்த நாட்டுக்கு உட்பட்டதா தான், இந்த நாட்டு சட்டத்திட்டத்துக்கு உட்படாம நீங்க எந்த கருத்தை வேணா நீங்க வந்து இங்க சொல்லிடக்கூடாது இல்லையா? அப்படி சொல்றது தான் கருத்து சுதந்திரம் அப்படிங்கிறத வந்து யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால இன்னைக்கு இந்த ரெகுலேஷன் அப்படிங்கிறத நம்ம வந்து நிச்சயமாக நம்ம வரவேற்கிறோம். அதே நேரத்துல நம்ம வந்து இன்னொரு சில விஷயங்களையும் பார்க்கிறோம். இந்த மாதிரியான தீர்ப்புகள் வந்தாலும் கூட அரசினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்க போகிறது என்பதை பொறுத்து தான் இந்த கட்டுப்பாடுகளை வந்து நிரந்தரமாக ஹேண்டில் பண்ண முடியுமா முடியாதா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். ஏற்கனவே மத்திய அரசு என்ன சொல்லியிருந்தாங்க, இது எல்லாத்தையும் நடைமுறைப்படுத்தும் பொழுது இப்ப யூசர், இப்ப நம்ம வந்து ஒரு சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ல ஒரு கருத்தை நம்ம வந்து போடுறோம், பதிவு செய்யறோம் அப்படின்னு சொன்னா அது வேண்டுமென்றே வந்து இப்ப சோசியல் மீடியா நிறுவனத்தால அது ரிமூவ் செய்யப்படுகிறது அப்படின்னா அதற்கு வந்து நம்ம எங்க போய் கண்டெஸ்ட் பண்ண முடியும், நம்ம யார்கிட்ட போய் இப்ப கேட்க முடியும், அதற்கான எந்த வழிமுறையும் இல்லை. அப்ப அதற்கு வந்து ஒரு ட்ரிபியூனல் மாதிரி ஒரு ஆன்லைன் மீடி இது மாதிரி வச்சு அதுல வந்து அதை கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்கலாம், அதை வந்து அவங்க வந்து கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொன்னாங்க. ஆனா இது வரைக்கும் அது வந்து திட்டத்தினுடைய அளவிலேயே தான் இருக்கிறதே தவிர அது இன்னும் நடைமுறைப்படுத்தவில்லை.
எதுக்கு இதை நம்ம சொல்றோம் அப்படின்னா, இப்ப கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒன்னை வந்து இந்த எல்லா சோசியல் மீடியா அது எதுவாக இருந்தாலும் சரி, கருத்து சுதந்திரத்தை பத்தி அதிக அளவுல பேசக்கூடிய இந்த எல்லா சோசியல் மீடியாக்களும், யூடியூபாக இருந்தாலும் சரி, அது ஃபேஸ்புக்காக இருந்தாலும் சரி, அல்லது எக்ஸாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, கம்யூனிட்டி கைட்லைன்ஸ்ன்னு சொல்லிட்டு அவங்களுக்குன்னு ஒண்ணு வச்சிருக்காங்கல்ல. அப்ப இந்த நாட்டு சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு இருக்கணும் அப்படிங்கிற கைட்லைன்ஸை ஏன் இந்திய அரசாங்கம் சொல்லக்கூடாது? ஏன் நம்ம நாட்டு அரசாங்கம் அதை கேள்வி கேட்கக்கூடாது? ஏன் வந்து ஒரு போஸ்டரை வந்து நம்ம பிளாக் பண்ணக்கூடாது? உங்களுக்கு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வச்சிருக்கீங்கல்ல, அதே போல தானே இந்த நாட்டினுடைய சட்டத்திட்டங்களுக்கும், ஏன் அதுக்கும் நீங்க கட்டுப்பட மாட்டேன்றீங்க அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது. அப்ப நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த தீர்ப்பு ரொம்ப வரவேற்கப்பட்ட தீர்ப்பாக இருந்தாலும் கூட அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகள் இதுல முன்னெடுப்புகள் எப்படி இருக்க போகிறது என்பதை பொறுத்து தான் இது எல்லாமே அமையும். இந்த கட்டுப்பாடுகள், இந்த ரெகுலேஷன் ஏன் தேவை அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். ஏன் இதுக்கான தேவைன்னா, இப்ப பாருங்க, நேபாளத்துல இப்ப ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரம் நடந்து அந்த நாட்டையே புரட்டி போடக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு ஒரு பிரச்சனை வந்தது. அதுக்கான அது அடிப்படையில அதுக்கான காரணம் எங்க வந்தது? சோசியல் மீடியா கண்டென்ட்டை கட்டுப்படுத்த போகிறோம், அதுல இருக்கிற விஷயங்களை கர்டைல் பண்றோம் அப்படிங்கிற கூடிய ஒரு ஆர்டர் வந்ததுக்கு அப்புறம் தான், ஒரு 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 சட்டம் அங்க வந்து கொண்டு வரப்பட்டதுக்கு அப்புறம் தான் இவ்வளவு பெரிய கலவரம் வந்து அந்த நாட்டையே புரட்டி போடக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு சென்றதை நம்ம பார்க்கிறோம். இன்னும் சொல்ல போனா இதே சோசியல் மீடியா வச்சுதான் இப்ப ஆபரேஷன் சிந்தூர் பொழுது என்ன நடந்தது, எவ்வளவு பொய் செய்திகள் இந்த சோசியல் மீடியா வைத்துதான் பரப்பப்பட்டது. அப்ப எதிரி நாடுகள் இந்த சோசியல் மீடியா பிளாட்ஃபார்மை வைத்துக்கொண்டு உள்நாடுகளில் வந்து கலவரங்களை ஏற்படுத்தி அந்த நாட்டினுடைய ஆட்சியையே தூக்கி எறியக்கூடியது, அந்த நாட்சியை அந்த நாட்டினுடைய ஸ்திரத்தன்மையே போகக்கூடிய வேலையை தொடர்ந்து செய்து வருகிறார்கள் என்பதை நம்ம நடந்த பல விஷயங்கள்ல வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஏற்கனவே பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கும் பொழுது வேண்டுமென்றே சில மேட் விஷயங்கள் வந்து சென்சார் செய்யப்பட்டன அப்படின்னு சொல்லி கூகுள் வந்து இன்னைக்கு சொல்லியிருக்கு. அப்ப எப்படி வந்து இந்த சோசியல் மீடியாவை இந்த மாதிரியான ஆட்கள் கையில் வைத்துக்கொண்டு நாட்டையே புரட்டி போடக்கூடிய போராட்டங்கள் அதுக்கு ஒரு விஷயங்களை ஏற்படுத்துகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கும் பொழுது இதற்கான ஒரு ரெகுலேஷன் இன்னைக்கு தேவையா இல்லையா என்பதை நம்ம யோசிக்கணும். தேவை என்பதை தான் இன்னைக்கு வந்து நீதிமன்றம் சொல்லியிருக்கு. நம்மளுடைய பார்வையும் தேவை என்பதுதான். இல்லைன்னா இதுவே வந்து நாளைக்கு வந்து இந்த நாட்டினுடைய ஒருமைப்பாட்டிற்கும் தேச பாதுகாப்பிற்கும் அச்சுறுத்தலாக மாறி வருகிறது என்பதையும் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். சொல்ல போனா இப்ப நம்ம பாருங்க, ஆபரேஷன் சிந்தூர். இந்த ஆபரேஷன் சிந்தூர் பொழுது எவ்வளவு பொய் செய்திகள் எதை வைத்து பரப்பப்பட்டன? இதே சமூக ஊடகங்கள், இதே வலைதளங்களை வைத்து தானே பரப்பப்பட்டது. அப்ப கருத்து சுதந்திரம்ங்கிற பேர்ல நீங்க எந்த செய்தி வேணா நம்ம பறக்கலாமா நாட்டுல? அப்ப ஒரு இடத்துல வந்து ஒரு முக்கியமான ஒரு சென்சிட்டிவான ஒரு பிரச்சனை, நாடு வந்து ஒரு போர் முனையில இருக்கிற நேரத்துல போர் வீரர்களுடைய அந்த உறுதித்தன்மையை கூட குலைக்கக்கூடிய வகையில இன்னைக்கு வந்து பிரச்சாரங்கள் எல்லாம் அதன் மூலமா தான் பொய் பிரச்சாரங்கள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டன. அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும் பொழுது அப்ப கவர்மெண்ட்டுக்கு அப்படின்னு சொல்லி எந்த விதமான ஒரு பிடியும் இல்லை அப்படின்னு சொல்லி எப்படி வந்து ஒரு நிறுவனம் வந்து கேட்க முடியும்? ஏற்கக்கூடாது, நாங்க கருத்து சுதந்திரங்கிற பேர்ல என்ன வேணா எல்லாத்தையும் அலோவ் பண்ணுவோம் அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயங்கள். அப்ப இந்த மாதிரியான விஷயங்களை வந்து இந்த சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ல இருக்கணும் அப்படின்னு சொல்லி அப்ப எந்த நோக்கத்துக்கா அவங்களுக்கு இப்ப ஒரு ஒரு கம்பெனியும் நான் வந்து எங்களுக்குன்னு ஒரு கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி நீ வச்சிருக்கல்ல, அப்ப ஏதோ ஒரு ரெகுலேஷன் தேவை அப்படிங்கிறத நீங்களும் சொல்றீங்க. எதை வேணா நீங்களும் போடுறதுக்கு அலோவ் பண்ண முடியாது நீங்களுமே தான் சொல்றீங்க. அப்போ ஒரு அரசாங்கமும் இந்த நாட்டிற்கு எதிரான விஷயங்களை வரக்கூடாது, இந்த கவர்மெண்ட்டுக்கு தேவையில்லாத விஷயங்கள் அல்லது பொய்யான விஷயங்களை பரப்புறதுக்கான ஒரு அனுமதியை அந்த சோசியல் மீடியாவுக்கு வழங்க முடியாது அப்படின்றத சொல்லும் பொழுது அதை ஏற்க முடியாது அப்படின்னு சொல்லி இந்த சோசியல் மீடியா நிறுவனங்கள் இந்த மாதிரியான ஒரு கைட்லைன்ஸ் அண்ட் ஒரு ரெகுலேஷன்ஸை வந்து நாங்க வந்து ஏற்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொன்னா அப்ப அவர்களுக்கு ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கிறது அப்படிதான் அர்த்தமாகிறது. ஏதோ ஒரு பொலிட்டிக்கல் ஒரு அல்டீரியர் மோட்டிவ் வந்து அவங்க கிட்ட இருக்கு, அப்ப அதற்கு வந்து இது உபயோகப்பட வேணும் அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணம் அதோட செயல்படுவதாக தான் தெரியுது. ஏன் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லி இவ்வளவு நாட்கள் வந்து இதற்கான ஒரு நீண்ட ஒரு வழக்கை வந்து அவர்கள் தொட தொடர்ந்து நடத்த வேண்டும் அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது. அதனால இன்னைக்கு கர்நாடகா உயர்நீதிமன்றம் கொடுத்திருக்கிற தீர்ப்பு அப்படிங்கிறது மிகுந்த வரவேற்புக்குரிய ஒரு தீர்ப்பு. ஆனால் அதற்கு தகுந்த மாதிரியான அரசாங்கமும் அதற்கு அதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாத்தையும் போட்டு இவைகளை கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். ஏன்னா மற்ற நாடுகளில் நடந்திருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளை வைத்து பார்க்கும் பொழுது நாம் வந்து இன்னைக்கு அது அவசியமாக அதை கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு நிலையில் இருக்கிறோம் என்பதும் மிக தெளிவாக தெரிகிறது.